ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மத்தி மீன் சமைக்க போகிறோம். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், நிறையா வெந்தயம் போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம், லைட்டாக நம்ம கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். வந்து வெங்காயம், பூண்டு, அப்புறம் இஞ்சி கொஞ்சமாக எல்லாத்தையும் இடிச்சு வச்சிருக்கோம். வாங்க அதை போட்டுக்கலாம். நல்லா நிறைய வெங்காயம் சேர்த்திக்கோங்க. நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கோங்க வெங்காயத்தை. நம்ம இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வந்து நம்ம மஞ்சள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள், மல்லித்தூள், இதெல்லாம் நாமளே அரைச்சி வச்சது வீட்டில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வந்து இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் தண்ணி வேணும்னா கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக மாங்காய் வாங்கி வச்சிருக்கோம், அதையும் போடலாம். மீ வேணும்னா மாங்காய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா மாங்காய் எல்லாமே சமைச்சுக்கலாம். மீனையும் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். மீன் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அவ்வளோதான், மீன் ரெடி. குழம்பு அவ்வளோதான். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம லைட்டாக கருவேப்பிலையை தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், மீன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கூட வச்சிருக்க மீன் குழம்பு வந்து நம்ம நல்லா சாப்பாடுல ஊற்றிக்கலாம். பாருங்க, மாங்காய்லாம் போட்டு நல்லா இருக்கு. Okay, bye.